இவ்வாண்டு AVM அறக்கட்டளை சொற்பொழிவு நூலான திருமதி இளம்பிறை மணிமாறன் எழுதிய கம்பனும் கீதையும் என்ற நூலை வெளியிட்டு உரையாற்றுவார்கள் மதுராந்தகம் திரு எஸ். ரகுவீர பட்டாச்சாரியார் அவர்கள். அந்த நூலை அவர்கள் வெளியிடுவதை வாங்கிக் கொள்ளுமாறு, முதற் பிரதியை வாங்கிக் கொள்ளுமாறு மிக்க பணிவன்போடு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருவாளர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை மிக்க பணிவன்போடு அழைக்கின்றோம்.
உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. யாமறிந்த கழகத்திலே கம்பன் கழகம் போல் இனிதாவதெங்கும் காணோம். யாமறிந்த கழகத்திலே கம்பன் கழகம் போல் இனிதாவதெங்கும் காணோம். பூமிதனில் யாங்கனுமே நடந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. இன்றைய நிகழ்ச்சியை பார்க்கிறீர்கள். நிகழ்ச்சியுடைய நிகழ்ச்சி. நாமமது தமிழரெனக் கொண்டவர்க்கு கதி இதுவே வேறு இல்லை. நாமமது தமிழரென கொண்டவர்க்கு கதி இதுவே வேறு இல்லை. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரப்புகிறார் வாழ்க வாழ்க. கம்பன் கழகம் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரப்புகிறார் வாழ்க வாழ்க. ஏற்கனவே வெளியிட்ட உரை வெளியீடாகி மீண்டும் ஒரு வெளியீடு. கம்பனும் கீதையும். இதற்கு ஊற்றுக்கண் AVM Meyyappan அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவுச் சொற்பொழிவு. செத்துங்கொடுத்தான் சீதக்காதி, யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன், அவரவர் எச்சத்தால் காணப்படும் மண்ணும் மனமும் கொண்மின் என்ற வார்த்தைகளை நினைவுபடுத்தக்கூடிய அற்புதமான AVM Meyyappan அவர்களுடைய புகழை வெளிக்காட்டக்கூடிய வெளியீடு. வானதி கங்கை கீதை, கங்கைக்கும் கீதைக்கும் சம்பந்தம் உண்டு. பகவத்கீதா கிஞ்சிததீதா கங்கா ஜலமபி கணிகா பீதா. ஆதிசங்கர பகவத்பாதாள் கொஞ்சம் கங்கை தண்ணியை குடிங்க, ஒரு ஸ்லோகம் கீதையை படியுங்கள் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட வானதி பதிப்பகமாக தூத்துக்குடி முத்து, இலக்கிய சொத்து, செஞ்சல் வாரதி, இளம்பிறை, ஞானவாணி, நாவுக்கரசி இந்த புத்தகத்தை வெளியிட்டதனாலே கீதை செல்வி. 25 ஆண்டு பணிகளை இலக்கிய உலகிலே மிகச்சிறந்த முறையிலே நடத்திய இளம்பிறை மணிமாறன். இது ஒரு திரிவேணி சங்கமம். கம்பன் கழகம் இளம்பிறையும் மெய்யப்பனும் கலக்கிறார்கள். ஆங்கிலமும் தமிழும் வடமொழியும் கலக்கிறது. இளம்பிறை மதியை குறிக்கும். மணி நிதி, மணி பயன் நிதியை குறிக்கும். மாறன் பதியை குறிக்கும். அதுவும் ஒரு திரிவேணி சங்கமம். அது மட்டுமல்ல, இவர் வெறும் பேச்சாற்றல் எழுத்தாற்றல் மட்டுமில்லாமல் சமுதாய இலக்கிய பணி, இலங்கையிலே மக்களை ஒன்றுபடுத்துவதற்காக மிகச்சிறந்த இலக்கியத்தை கோவூர் கிழார் மாதிரி இலக்கியத்தை சமுதாய பணிக்கு ஆக்க முடியும் என்று காட்டியவர்கள். நூலுக்கு வருகிறேன். கம்பனும் கீதையும் 6 உள்தலைப்புகள் இருக்கின்றன. கம்பனும் கீதையும், உன்னத நெறிகள், இருளும் ஒளியும், பக்தனும் பரமனும், நின்னை சரணடைந்தேன், தர்மமே வெல்லும். இந்த தலைப்புகளே பல விஷயங்களை நமக்கு சொல்லுகின்றன. கம்பனும் கீதையும் 196 பக்கத்திலே 6 பகுதிகளை கொண்டு மிகச் சிறந்த முறையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டாள் முதல் பாட்டிலே சொன்னால் நாராயணனே நமக்கே பறை தருவார். கடைசி பாட்டிலே சொன்னால் மற்ற நம் காமங்கள் மாற்று. கடைசி பாட்டு முதல் பாட்டு ரொம்ப அழகான கருத்து. மற்ற நம் காமங்கள் மாற்று. சர்வதர்மான் பரித்தியஜ மாம் ஏக்கம் சரணம் ரஜ, எல்லாத்தையும் விட்டுடுன்னு சொன்னார் கண்ணன். ஆண்டாள் சொன்னா எல்லாத்தையும் விடுறதுக்கு நீ தான் எனக்கு மற்ற நம் காமங்கள் மாற்ற வேண்டும், உன்னுடைய அருளா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று. கற்பா ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ என்றார் நம்மாழ்வார். கற்க கசடர கற்பவை என்றான் வள்ளுவன். கற்பவை சொல்றதுக்கு விளக்கம் என்னன்னா கற்பா ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ. எனவே வாழ்க்கை வழிக்கு கம்பராமாயணம் உதவுகிறது. அறம் வெல்லும் பாவம் தோற்கும் தெரியும். இதிலே அதாவது பகவத்கீதையிலே முடிவான வர ஸ்லோகம்தான், கருத்துத்தான் ராமாயணத்திலே கம்பராமாயணத்திலே முதல் பாட்டாக வருகிறது. சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. இங்கே அன்னவர்க்கே சரண் நாங்களே. எதனோடு எந்த வரியோடு ஏறக்குறைய பகவத்கீதை முடிகிறதோ அந்த வரியினாலே கம்பன் ஆரம்பிக்கும் பொழுதே அவன் எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த செய்தியை முதலிலே சொல்லிவிடுகிறான் என்று தெரிகிறது. அது மட்டுமல்ல, அடக்கம் அமருள் உய்க்கும் என்றார்கள். வாழ்க்கையிலே பகவத்கீதை என்ன சொல்லுகிறது என்றால் ஆங்கிளை மாற்றுகிறது, பார்க்கக்கூடிய கோணத்தை மாற்றுகிறது. வெற்றி தோல்வியாகும், தோல்வி வெற்றியாகும். கிழவோன் உயர்வும் மனைவியின் பணிவும் எண்ணுங்காலை புணர்ச்சிகளில் என்று சொல்லுவார்கள். இறைவனுக்கும் பகவான், அதாவது பகவானுக்கும் பக்தனுக்கும் அப்படித்தான் உறவு இருக்கிறது. இவன் தன்னை அடிமையாக்கிக் கொள்ள அடிமையாக்கிக் கொள்ள என்னப்பன் எனக்கு ஆயுகுளாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பனுமாய் மின்ன பொன்மதில் சூழ்ந்த நகரப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் எதை கொடுத்தானா தந்தனன் தன தாள்களே. ஆகவே கம்பன் கருப்பொருளாக எதை சொன்னான், எல்லா இலக்கியங்களும் அப்படித்தான் சொல்லுகின்றன, அதையே தான் கீதையும் சொல்லுகிறது. ஆனால் ஒரு பெரிய விஷயம், பள்ளிக்கூடங்கள் எல்லாம் போர்க்களங்களாக மாறிக்கொண்டிருக்கும் இந்த காலத்திலே ஒரு போர்க்களத்தை பள்ளிக்கூடமாக மாற்றியவன் கண்ண பரமாத்மா.
அது மட்டுமல்ல, கம்பன் சொன்னக்கூடிய அற்புதமான விஷயங்களும் பகவத்கீதையிலே சொல்லப்பட்ட விஷயங்களும் ரொம்ப அருமையாக இளம்பிறை மணிமாறன் அவர்கள் ஒரு சரியான கோணத்திலே பார்க்கிறார்கள். பிரச்சனை எங்கும் இருக்கிறது. வாய்மையும் மரபும் காத்துன்னு சொல்லும் பொழுதே ஒரு பிரச்சனையை எங்கே குறிப்பிடுகிறார் கம்பர். வாய்மையும் மரபும் காத்து, தர்மன், அந்த தர்ம சங்கடம், அறத்துன்பம் என்று சொல்லுவார்கள். தசரதனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை தன்னுடைய அழிவினாலே ஒரு பக்கத்திலே வாய்மையை காப்பாற்ற வேண்டும், ஒரு பக்கத்திலே மரபை காப்பாற்ற வேண்டும். எனவே எங்குமே to do or not to பிரச்சனை இருக்கிறது. எனவே பகவத்கீதை தான் மிகச்சிறந்த விஷயம். ஏன் என்று சொன்னால் 2 கோடிக்கு மேல புஸ்தகம் அந்த கோரக்பூர் எடிஷனே போட்டிருக்காங்கன்னு நேற்று ஒரு செய்தியில படித்தேன். கோரக்பூர் கீதா பிரஸ்ஸே 2 கோடி கீதை உரைகள், அதாவது நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ரஷ்ய மொழியிலே 2 பதிப்புகள் விற்று இருக்கின்றன தெரிகிறது. அப்படிப்பட்ட அந்த பகவத்கீதையை பற்றி மிகச்சிறந்த முறையிலே இங்கே நமது அம்மையார் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கீதாமே ஹிருதயம் பார்த்த கீதாமே சாரமுத்தமம் கீதா ஞானம் சமாஸ்ரித்ய திரிலோகிங் பாலயாம்யகம். கண்ணனே, கண்ணனை பார்த்து கேட்டார்கள், நீ எப்படி இந்த அரசியலை நடத்துகிறாய்? எனக்கு கீதை தான் வழின்னு சொன்னார். கீதை தத்துவத்தை தான் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன், அதுதான் வாய்ப்பு கிடைத்த பொழுது கீதையாக வந்ததுன்னு சொன்னார். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தக. அற்புதமான பாட்டு. எல்லா உபனிஷத்துகளும் பசுவாக்கி அந்த பசும் பால் பசும் கறக்க வேண்டும் என்று சொன்னால் வேடிக்கையாக சொல்லுவார்கள், வைக்கல திணிக்கிறான், பக்கத்தில் வைக்கிறான், கண்ணுக்குட்டி ஆக்குறான்னு சொல்றானே. அப்படி இல்லாம உண்மையான கண்ணுக்குட்டி வேணும், முட்டி குடிக்குது கண்ணுக்குட்டின்னு சொல்லுவானே. அப்படி அம்மா என்றது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கண்ணுக்குட்டி சொல்ற மாதிரி ஓடி வந்து முட்டுகிறது. பார்த்தோ வத்சகா சுதிர் போக்தா. நாமெல்லாம் கம்பன் அடிப்பொடி வழிவந்த அற்புதமான ஒரு பெரிய ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே வினோபாஜி சொன்னார், கீதை எனக்கு பால் என்று சொன்னார். என்னுடைய தாயின் பாலை விட கீதை எனக்கு பால் என்று சொன்னார். அப்படிப்பட்ட நிலையிலே அருமையாக கம்பனும் கீதையும் என்ற முதலிலே சர்வலோக சரண்யன் இலக்கியம், அந்த கம்பன் காட்டியது இலக்கியம், கீதை இலக்கணம். ராமனுடைய வாழ்வு கீதை வாழ்வு. எப்பவுமே இலக்கியத்துக்கு பிறகுதான் இலக்கணம் வர முடியும். எனவே ராமனுடைய வாழ்க்கை, ராமனுடைய நடந்து காட்டிய வாழ்க்கை பின்னாலே கீதையாக உருவெடுக்கிறது. தேர்தெட்டு வார்த்தை என்றும் கடற்கரை வார்த்தை என்றும் பெரியவர்கள் அற்புதமாக சொல்லுவார்கள். சர்வதர்மான் பரித்தியஜ தேர்தெட்டு வார்த்தை, சகிருதேவ பிரபன்னாய கடற்கரை வார்த்தை. அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். அர்ஜுனன் சிஷ்யனாக இருக்கிறான், கண்ணன் உபதேசம் செய்கிறான். முதலிலே சொல்லும் பொழுது ஈஸ்வர சர்வபூதானாம் தமேவ சரணங்கச்ச, அதாவது கடவுள் யாரோ என்பது போல படற்கையிலே பேசிக் கொண்டு வருகிறான் கண்ணன். கடைசியில சொல்லும் பொழுது சர்வதர்மான் பரித்தியஜ மாம் ஏகம் சரணம் ரஜ. ஒரு சாதாரண பசனுக்கு ஒரு நோட்ஸ் போடுறாங்க, நீங்கள் பள்ளிக்கூடத்தை நம்ப வேண்டாம், ஆசிரியை நம்ப வேண்டாம், இந்த நோட்ஸை படிச்சா வெற்றி உறுதி. ஒரு நோட்ஸில் போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட உலகத்துல கண்ண பரமாத்மா முதலிலே ஈஸ்வரனை காட்டி ஈஸ்வரனுடைய தத்துவங்களை சொல்லி ஈஸ்வரன் எப்படி எங்கெங்கு இருக்கிறான், நமோஸ்து நந்தாய சகஸ்ரமூர்த்தயே சகஸ்ர பாதாட்சி சிரோரூபாகவே சகஸ்ர நாம்னே புருஷாய சாஸ்வதே சகஸ்ரகோட்டி யுகதாரினே நமகான்னு அந்த அற்புதமா திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்று சொல்லி கண்டறியாதன கண்டேன் கண்ணுக்கின்கிற கண்டேன்னு தன் உருவத்தை காட்டி நான் எல்லா உருவத்திலும் கரந்தசில் இடந்தொறும் இடந்திகழ் பொருள்தொறும் எத்திக்கும் தானாகி என் இதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்தத்தேனாக இருக்கிறேன் என்று காட்டி கடைசியாக சொல்லுகிறான் மாம் ஏகம் சரணம் விரஜர். ரொம்ப அற்புதமான சிம்பிள் டு காம்ப்ளெக்ஸ் சொல்ற மாதிரி பாட முறையாக எடுத்துக்கொண்டாலும் அதை தத்துவ முறையாக எடுத்துக்கொண்டாலும் கீதையை போன்ற மிகச் சிறந்தது கிடையாது. அப்படிப்பட்ட கீதை மிகச்சிறந்த முறையிலே இந்த நூலிலே அருமையாக சொல்லப்படுகிறது. ஒரு அற்புதமான விஷயம். இப்ப நம்ம சேர்ந்திருக்கோம். ஏன் சேர்ந்திருக்கோம் தெரியுமா? சத் சங்கத்வே நித்சங்கத்வம் நித்சங்கத்வே நிர்மோகத்வம். இது கீதையினுடைய அடிப்படை தத்துவம். இங்கே கண்ண பரமாத்மா சொல்லதை போல கம்பன் காட்டுவதாக நமது இளம்பரி அவர்கள் காட்டுகிறார்கள். சிற்குணத்தவர் தெரிவரும் நன்னிலை எற்குணர்த்த அரிது எண்ணிய மூன்றனுள் முற்குணத்தவரே முதலோர். முக்கியமான விஷயம், அவர் நற்குணக்கடல் ஆடுதல் நன்றரோ. பெரியோர்களே, திருப்பாவையிலே கடைசி வரை குளிக்கவே இல்லை, தீர்த்தமாடவில்லை, நீராடவில்லை. அப்ப என்ன சொல்றாங்க எல்லாரும்? நீராட்டம் என்றால் நல்ல நினைவுகளிலே ஊறுதல் தான் நீராட்டம். கம்பன் சொல்லுகிறார், நற்குணக்கடல் ஆடுதல் நன்றரோ சத்சங்கத்வே நிச்சங்கத்துவம் மனநலம் நன்குடையர் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்படைத்து. அந்த நல்ல இனம் கிடைத்து விட்டால் இல்லை எமக்கெதிர் இல்லை எமக்கெதிர் நாம் தேசிகனை போல பேசிக்கொள்ளலாம். எனவே அப்படிப்பட்ட நிலையிலே சகத் கீதாம் பசி ஸ்நானம் சம்சார மலமோசனம். சகத் கீதாம் பசி ஸ்நானம் சம்சார மலமோ. ஒரு தடவை நீ கீதையிலே குளித்து விட்டால் போறும், ஒன்று மலம், அதாவது உன்னுடைய அழுக்கெல்லாம் மன மாசுகள் எல்லாம் போய்விடும் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமில்லை, அடுத்து பின்னால் ஒருத்தர் சொல்லுகிறார், சூரியன் தோன்றுகிறது, சூரியன் மறைகிறது. இறக்குமாறு இது என்பால் போல் முன்னை நாள் இறந்தான் பின்னால் பிறக்குமாறு இது என்பால் போல் பிறந்தான். யாருன்னா பிறவா வெய்யோன். அதை ஜாதஸ்யகி திருவம் மிருத்யுஹு திருவம் ஜன்ம மிருதஸ்ய. ரொம்ப அழகா அன்னைக்கு பேசினார்கள். இந்த உலகத்துல எது பெரிய ஆச்சரியம்னா, எல்லாரும் பிறந்து பிறந்து செத்து போடுறான். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜட்டரே சயனம் இக சம்சாரே பகுதுக்காரே கிருபயா பாரே பாகி முராரே. பாலையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் காலையாம் பருவம் செத்தும் காமுறும் இளமை செத்தும் மீளிமு வயது கொண்டு மேல் வரும் மூப்புமாகி நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்னே, நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்னே. வாழ்களாகி நாள்கள் செல்ல நோய்மை குன்றி மூப்பெய்தி மாளு நாள் அதாதலால் வணங்கி வாழ்த்தென் நெஞ்சமே ஆனதாகும் தன்மை என்று நன்குணர்ந்ததன்றியும் மீள்விலாத போகம் நல்க வேண்டும். திருமிஷையாழ்வார். எனவே அப்படிப்பட்ட நிலையிலே இங்கே அழகாக அதை சொல்லுகிறார். மாயம் நீங்கிய சிந்தனை என்று இங்கே இந்த நூலிலே பரதனையும் லக்ஷ்மணையும் ரொம்ப அற்புதமாக காட்டுகிறார்கள். அதிலே ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். லக்ஷ்மணன் எருதிலேயே பரதன் உயர்ந்தவன் பரதன் உயர்ந்தவன் என்று சொல்லுகிறார்களே, இது ஏனோ தெரியவில்லை என்று காட்டுகிறார்கள். பெரியவர்கள் ஒரு கருத்து சொல்லி இருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகள், ஒரு அப்பா ஒரு அம்மாவுக்கு தீபாவளி கார்த்தால 4 மணிக்கு எண்ணெய் தேய்க்கிறாளாம். பெரிய குழந்தைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்காளாம். சின்ன குழந்தை ஓடி போயிட்டான். இந்த எண்ணெய் தேய்க்கும் போது பெரிய பையனுக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கா அம்மா, சின்ன பையன் ஓடி போயிட்டான். ஒரு 4 வருஷம் ஆறுது. எண்ணெய் தேய்க்கும் போது கண்லேருந்து ஒரு சொட்டு தண்ணி விழுந்துதான் அந்த பையன் தொடையில. அம்மாவை பார்த்து கேட்கிறான் பையன், ஏம்மா அழறேன்னு. ஏ உனக்கு நான் எல்லாம் செய்யற கிட்ட இருந்து இந்த ஓடி போன பையன் என்ன கஷ்டப்படுறானோ எங்க இருக்கானோ. அது மாதிரி இந்த அர்ஜுன், அதாவது இந்த லட்சுமணனும் பரதனும் ராமனுக்கு மிக வேண்டியவர்கள். இந்த லக்ஷ்மணன் கூடவே இருக்கிறதுனால பாவஜேன கிருதஜேன தர்மஜேன ச லக்ஷ்மணா துவயா புத்திரேன தர்மாத்மா நசம்வர்த்த பிதா மமன்னு அவனை தம்பியாவே தம்பி என்னும் படியை நினைக்கல, உயர்ந்து நினைக்கிறான். எனவேதான் பரதனை தம்பியாகவே. அது மட்டுமல்ல, அந்த பழியினுடைய ஒரு தாக்கம், அவன் கஷ்டப்படுவான் என்ற ஒரு தாய்மை நிலையிலே நின்று எப்பொழுது பார்த்தாலும் பரதனை நினைத்துக் கொண்டிருக்கிறானோ என்று தோன்றுகிறது. சுந்தர காண்டத்திலே சுருங்கு இடை உன் நெடு உன் ஒரு துணைவன் தூய தாள் ஒருங்கிடை உணர்வினோர் ஓய்வில் மாயையின் பெருங்கடல் கடந்தனர் பெயரும் பெற்றி போல். சாங்கிய யோகத்திலே வரக்கூடிய தக்தோத் உத்திஷ்ட பரந்தப. இந்த உத்திஷ்ட வார்த்தை கவனிக்க வேண்டும். உத்திஷ்ட முக்கியமான வார்த்தை, விவேகானந்தர் நமக்கு எடுத்து கொடுத்த வார்த்தை. இது ஏற்கனவே உத்புத்தியஸ்வ வேதத்திலே வர வார்த்தை. இந்த மனிதன் உயர வேண்டுமானால், இந்த நாடு உயர வேண்டுமானால், நம்முடைய சமுதாயம் உயர வேண்டுமானால் வேற ஒன்றும் செய்ய வேணாம். உத்திஷ்ட எழுதி வையுங்கள். எண்ணங்களிலே உதயமூர்த்தி சொல்லுவார், உனக்கு எது வேணுமோ அதை எழுதி வைத்துக்கொள் பலிக்கும் சொல்லுவார். அந்த எண்ணம் திரும்பி திரும்பி வரணும். உத்திஷ்ட, இந்த உத்தி எழுந்திராய், உத்திஷ்டோ திஷ்ட கோவிந்த. உத்திஷ்டனா எழுந்திராய். ஊனி கூட கை கை எழுப்புவா. உத்திஷ்ட சேஷே கிம்மூடேன்னு. கும்பகர்ணன் கூட சுப்பிரபாதம் பாடி எழுப்புறாங்க, எழுந்திராய் எழுந்திராய். விவேகானந்தர் சொன்னார், arise awake stop not till the goal be reach. நமக்கு தேவையெல்லாம் அந்த உத்திஷ்ட சுப்பிரபாதம் கோயிலே பாடுகிறோம், அது இறைவனுக்கு அல்ல.
பணப்பள்ளியிலிருந்து, பாசப்பள்ளியிலிருந்து, தேவையில்லாத இனப்பிரச்சனை பள்ளியிலிருந்து நீ எழுந்திராய், நீ மேலே இரு. ஒரு தண்ணீர் பாம்பு தண்ணீரில் இருக்கும் பொழுது தலையை மட்டும் மேலே வைத்துக் கொண்டு உடலையெல்லாம் வைத்துக் கொண்டிருப்பது போல நீ இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது உன்னத நெறிகள் என்ற தலைப்பிலே அற்புதமாக தயரதன் பேச்சு, வசிட்டன் பேச்சு, சுக்ரீவனுக்கு ராமன் சொல்லும் பேச்சு, இதையெல்லாம் அழகாக சொல்லுகிறார்கள். காமம் இல்லையெனில் கடும் கேடு எனும் நாமமில்லை, காம ஏஷ குரோத ஏஷ என்று சொல்லி பகவத்கீதையிலே வருகிறது. வீதராக பயக்ரோதகா ஸ்திததீர் முனி உச்சதேன் வருகிறது. எனவே கோபம் கூடாது, கோபமே பொல்லாது, கோபமே சீர்கேடு, கோபமே கருணை போக்கும், கோபமே மரணக்குழியில் தள்ளுமாம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். அது அழகா சொல்லுவான் விஸ்வாமித்திரன். எதுக்கு எடுக்கிறது தெரியுமா? காமம் அடைகாம வெகுளி என நிருதரிடை விளக்கா வண்ணம் சொல்லுவோம். இந்த காமம் குரோதம் தான் மனிதனை கெடுக்கிறது. உன்னத நிலையை அற்புதமாக பேசுகிறார்கள். அருமையான வார்த்தை, அருமையான வார்த்தை இது. நகி கல்யாண கிருத்து கசித்து துர்கத்தியும் தாத்த கச்சதி. பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம், நலிவும் நரகமும் நைந்த நமனுக்கு இன்று யாதொன்றும் இல்லை. நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். எனவே அறம் எப்பவும் வெல்லும், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது. அதனாலே ரொம்ப அழகான விஷயம் ராமாயணத்திலே ஒரு முக்கியமான அரசியலுக்கு ஒரு சாட்டியாடு கொடுப்பது போல மானத்தை பற்றி பேசுகிறீர்கள். பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானுடரை. இங்க அர்ஜுன் அதான் பண்ணுகிறான். நீ அப்பொழுது வீரம் பேசிவிட்டு சபதம் பண்ணிவிட்டு இன்று வந்து பரீட்சை எழுதுற பையன் பரீட்சை நல்லா படிச்சுட்டு பரீட்சை ஹாலில் வந்து அப்படியே எதுவும் பண்ண முடியாது நிக்கிற மாதிரி இப்ப நிக்காத. வில்லினை எடடா, அந்த வில்லினை எடடா, புள்ளியர் கூட்டத்தை புழுதி செய்து எடடா. நான் நினைத்து பார்த்தேன், நம்மிடத்திலும் எல்லோரிடத்திலும் வில்லு இருக்கிறது. நம் அதை ராமனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் குழல் இருக்கிறது, வேணுகானம் குழல், வேங்குழல். எப்படின்னு பார்த்தா நம்மகிட்ட will power இருக்கு. Where there is will there is the will power. இதை எடுத்து பகவானிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் கடைசியில சொல்லுகிறார். சர்வதர்மான் பரித்தெஜ எல்லாத்தையும் விட்டுன்னு. குழல் எப்படி இருக்குன்னா, குழலுக்கு எத்தனை இருக்கும்? 7 பொத்தல், கடைசியில ஒரு பொத்தல், உள்ள ஒரு பொத்தல், மொத்தம் 9 பொத்தல் இருக்கும். நம்ம உடம்புலையும் நவத்வாரம் 9 பொத்தல் இருக்கு. எனவே கண்ணன் கையிலே குழலாக, ராமன் கையிலே வில்லாக நாம் ஆக முடியும். நமக்கு நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. இந்திர பெரும்பதம் இழைக்கின்றாயன சுதர்மம், நமக்கென்று ஒரு வாழ்க்கை, நம்முடைய உணர்ச்சிக்கு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு அதற்கு தோன்றில் எந்த வேலை செய்தாலும் தப்பில்லை. ரொம்ப அழகா பேசுகிறார்கள். அடுத்தது இருளும் ஒளியும் என்ற தலைப்பிலே பரதனை பற்றி, அவன் எப்படி கஷ்டப்பட்டான், எல்லோரும் பரதனை தவறாக நினைத்தார்கள், அவன் எப்படி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டான், லக்குவன் எப்படி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டான் என்ற விஷயத்தை இருளும் ஒளியும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சாதாரண மரம் கூட வெறும் மரமாக இருக்கலாம், நச்சு மரமாக இருக்கலாம், முள் மரமாக இருக்கலாம், பயன் மரமாக இருக்கலாம், மருந்து மரமாக இருக்கலாம் என்று மரத்திலே வகை ஒன்று சொல்வது போல மனிதனும் உயர முடியும் என்று தெரிகிறது. அடுத்தது பக்தனும் பரமனும் என்ற அற்புதமான தலைப்பிலே ரொம்ப அழகான விஷயம். ராமாயணத்திலே ஒருத்தர் சொன்னார், அதாவது அரக்கர் துதி, நம்ம கூட புஸ்தகம் போட்டு கொடுத்துருக்காங்க, ரொம்ப அற்புதமான புஸ்தகம். ஒரே ஒரு பாட்டு சொல்லி, மூலமே இல்லா முதல்வனே நீ கொண்ட கோலம் இருக்கிறதே யாருக்கும் தெரிவறிய கொள்கையால் ஆலமோ, ஆலினடையோ அலை கலந்த பாலனோ வேலை பரப்போ மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அடுத்தது நின்னை சரணடைந்தேன். இதான் கடைசியாக விஷயம். நின்னை சரணடைந்தேன். எல்லாத்தையும் விட்டு விட்டு பகவானிடத்திலே சரணமடைய வேண்டும். அது மட்டுமல்ல, மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜீமான் நமஸ்குரு மாமே வேட்சி சத்தியந்தே பிரதிஜானே பிரியோசிமி எத் கரோஷி யதஸ்நாசி யஜ்ஜுகோஷி ததாசி யத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மதர்ப்பணம். எல்லாத்தையும் எங்கிட்ட ஒப்படைச்சிடு. ஒரே ஒரு சிறிய கதை சொல்லி முடித்து விடுகிறேன். கண்ண பரமாத்மா யமுனை நதி கரையிலே தன்னுடைய மாளிகையிலே ருக்மணியோடு இருக்கிறார். ஒரு பிச்சைக்காரன் வருகிறான். யமுனை நதி கரை ஓரத்தில் வீடு. பிச்சைக்காரன் வந்து அம்மான்னு கேட்கிறான். ருக்மணி தேவி வெளியே வந்து பார்த்தாளாம் அவனை. அந்த பிச்சைக்காரன் எங்க இருக்கான்? அடுத்த கரையில் இருக்கான். யமுனை நதிக்கரை அடுத்த கரையில் இருக்கான். அம்மா பிச்சை போடுன்னு கேட்கிறான். நல்ல பசி வேலை. ருக்மணி தேவி என்ன செய்கிறாள்? வீட்டில் சாதம் எடுத்துக்கொண்டு கரையில வந்து நிற்கிறாள். வெள்ளம் போகிறது. கண்ணனை பார்த்து, ஐயா அந்த பிச்சைக்காரன் சாதம் போடணும், இந்த சோறு போட வேண்டும், எப்படி போவதுன்னு கேட்டார். கண்ணன் பிரம்மச்சாரின்னு சொல்லு, வழி விடும்னார். எனவே கண்ணன் பிரம்மச்சாரின்னு சொன்னார். அந்த யமுனை வழி விட்டு விட்டது. அங்கே போனான். அந்த பிச்சைக்காரன் சாப்பாட்டை போட்டான். அவன் நல்லா சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்ச உடனே சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னான். இந்த அம்மா கேட்டா, வெள்ளம் போறதை எப்படி திரும்பி போறதுன்னு. அவன் சொன்னா, நித்திய, அதாவது உபவாசி, உபவாசினா பட்டினி இருக்கிறவன், நித்திய உபவாசி சொல்றேன்னு சொல்லு, இந்த யமுனை வழி விடுமா. அந்த ருக்மணி அம்மா கண்ணனின் மனைவி அந்த ஆற்றுக்கிட்ட வந்து நித்திய உபவாசி சொல்றான்னா வழி விட்டுடு. வீட்டுக்கு வந்தா கிருஷ்ண பரமாத்மா சிரிச்சார். எங்க போயிட்டு வந்தா என்ன ஆச்சுன்னா, சாப்பாடு போட்டு வந்தேன்னா. போகும்போது தான் மந்திரம் சொல்லி கொடுத்தேன், திரும்பி வரத்துக்கு மந்திரம் சொல்லி கொடுக்கல, என்ன பண்ணேன்னு கேட்டான். நித்திய உபவாசி வழி விட்டு சொன்னேன், வழி விட்டான். ரொம்ப சந்தோஷம் தான். ருக்மிணி கேட்டா, எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க பிரம்மச்சாரினா நீங்க எது வேணாலும் பண்ணுவீங்க, வந்தாய் போல வாராதி, பிறந்தாயும் மத்தி பிறவாயும் மத்தி மறந்தாயும் ஒத்தி மறவா, உன்னை பத்தி கவலை இல்லை. ஒரு பிச்சைக்காரன் சாப்பாடு போட்டு அப்பதான் வாயை தொடச்சின்னு இருக்கான். அவன் சொல்றான் நித்திய உபவாசின்னு, சாப்பிடாதவன் சொல்றான். இந்த யமுனக்கரை வழி விட்டது எப்படின்னு சொன்னார். கண்ணன் கேட்டார், அவனுடைய கடைசி வார்த்தை என்ன? ஒன்னில சாப்பிட்ட உடனே சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொன்னான். அதான் தத்துவம். நீங்கள் எதை ஒன்னாலும் செய்யுங்க, எந்த காரியத்தை செய்தாலும் எல்லாம் கடவுளுக்கே அர்ப்பணமாகட்டும் என்ற ஒரு நிலை வர வேண்டும். எனவே நின்னை சரணடைந்தேன் என்ற நிலையிலே அழகாக சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் ரஜ, ஒன்றே கேசவனையே செவிகள் கேட்டிடுக, தென்னரங்க ஈசனையே சென்று இறைஞ்சிடுக என்று சொல்லுவது போல இங்கே கீதையிலே சரணாகதியை அற்புதமாக சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, கடைசியாக தர்மமே வெல்லும் என்று சொல்லி யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தான மதர்மஸ்ய ததாத்மானம் சஜாம்யகம் சொல்லி ரொம்ப அழகாக சொல்லி கடைசியாக ஒரு வார்த்தை, நிமித்திர மாத்திரம் பவ சவ்ய சாச்சின். ஐயா, நீ எது வேணாலும் செய்து கொள், ஆனா நீ ஒரு கருவி என்று உணர்ந்து கொள், நீ கருவி என்று சொல்லு. கடைசியாக தாகூருடைய ஒரு வார்த்தை, give me the strength to surrender my strength, give me the strength to surrender my strength to thy will with love.
உங்ககிட்ட நான் சரணமடைத்து ஒரு சக்தி வேணுமா? Give me the strength to surrender my strength to thy will with love. எனவே அப்படிப்பட்ட அந்த அருமையான கீதையை, இது பெரிய விஷயம். இது கம்பனும் கீதையும் என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு தலைப்பை கம்பனையும் கீதையும் சேர்த்து ராமனையும் கிருஷ்ணனையும் சேர்த்தது போல. இப்ப ராகி ரொம்ப நல்ல உணவுன்னு சொல்றாங்க, ராமனும் கிருஷ்ணனும் சேர்ந்தா ராகி. அது மாதிரி கம்பனையும் கீதையும் சேர்த்து அருமையாக இளம்பிறை மணிமார் அளித்திருக்கிறார்கள். கம்பன் கழகத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். விளக்கு எரிவதற்கு குச்சியை போடுவது போல அருமையான விளக்கு, அருமையான எண்ணெய், அருமையான திரி. இதற்கு என்னை குச்சியாக பயன்படுத்தி கொண்டு இந்த கம்பன் கழகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.